அவன் பார்க்காம
இறங்கி மற்றபடி அதுதான் இறங்கி தான் ஓடுனது.
இப்போ கிடாரி ஒன்று வேணும்.
லாரியில் காலங்கண்ணு எல்லாமே.
அந்த கிடாரி
இது சொல்ல முடியும் கேட்காதுன்னு சேர்த்து அங்கேயும் ஆமாம் ஆமாம் கொடுக்காத சொல்லுங்க.
தம்பி தான்
அதுதான் தெரியல. சொல்லு அம்மா எனக்கு அப்படி மாதிரி இருக்குமா?
குட்டி வாங்கல
இது இதாச்சா இது மேலே போட்டு விடுங்க போங்க.
உண்மையிலையா
இந்த துட்டு மேலே போட்டு கொடுப்போம் அவ்வளோதான். அதான் அசந்தால் தான் நிற்கும், ஒன்றும் செய்யாமல் இருக்கணும்.
ஐயா? சறுக்குல இருந்தா விழுந்துருக்கு அணைக்கட்டில், திருவண்ட அணைக்கட்டில் ஒரு பெரிய மாடு முட்டி கீழே விழுந்துட்டு அந்த அணை கொண்டு வந்து அந்த ரூபாய்க்கு இருந்தாதான் சக்கா போட மணி வச்சா சாப்பாடுல எவன் தரான்?
போங்க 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 போங்க.
ரெண்டு நல்ல.
அது தீத்துருவா பொடி கிடக்கு, நம்ம இதை கிடக்கு.
முப்பதுக்கு நான் கேட்டேன்.
சித்திரண்ணா ஒரு பேட்டி கொடுங்கண்ணே, உங்களை கொடுத்துருவோம்.
சிவானா
10,000 ரூபா விரட்ட கொடுக்கும்.
நீங்கள் எத்தனை மாடு வாங்கியிருக்கேன் சித்திரண்ணே?
எப்பா சிவானாட்ட கேளு.
எங்க முருகன் என்ன முருகன்
சொல்லுங்கண்ணே.
முருகண்ணா உங்க நம்பரை கொடுங்க.
இது எவ்வளோண்ணே சித்திரண்ணே?
60,000 ரூபா.
60,000மா? இன்னைக்கு எப்படி நல்ல விலை எப்படி?
ஐயோ, பயங்கர விலை.
காரணம்
400 ரூபாய்க்கு மாடு விற்கும்.
காரணம் என்ன? எதுக்கு நிறைய விலை கேக்கு?
மழை பெஞ்சில்லாம் மாடு விலை கூட.
இன்னைக்கு ஏதோ இந்துக்கள் பண்டிகை இல்லை, அது என்னது திருவிழாவா?
ஆ ஆ அதனால தான்
சாஸ்தா கோயிலுக்கு போவாங்கல்ல, அதனாலயா?
இதெல்லாம் ஒரே வீட்டில் தான் சார், ஒன்றுமே இல்லை.
முருகனே கொண்ட பாரு.
அதான் ஒரே வீட்டில் தான்.
எடுக்கணும் பக்கத்தில் வேணாம்.
தெளிவாக போட்டிருக்கனே.
இதோட போட்டுமா?
எஸ்.
போதும் போதும்.
அழியாது. இந்த மற்ற சேனாங்க என்ன பட்டாதான் அழியும்.
ஃப்ரண்ட்டில்.
ஒண்ணா
குதிரை இடந்துலண்ணே ரெண்டு எங்கண்ணே போயிட்ட? வளர்ப்பு கண்ணுக்குட்டி. விலை எப்படி சௌரியமாடி?
சௌரியம் தான் போ.
என்ன விலை?
15.
15ஆ? அது சௌரியமா இது?
உனக்கு இருக்கு பிடிச்சிட்டு, உனக்கு இருக்கு பிடிச்சிட்டு.
70 கேட்டால் 68 ரூபா கேட்கணும். மாடு எங்கே போய் மாடு? ஆமாம், நீ எந்த கணக்கில் சொல்லுவ? இதுதான் மொத்த கணக்கு தானே சொல்லணும்.
நைட்டு 10 மணிலேருந்து சந்தை கூட ஆரம்பிச்சிடும். ஆமாண்ணா மாடு வருது ஒரு லோடு. விலை எப்படி? விலை சௌரியமா? ஆ 28,000மா? என்னடி நைட்டு சந்தையை கூட்டுதியே, காலையில் சந்தையை வைக்க வேண்டியதாண்டி.
காலைல கொண்டு ரெண்டு கிடக்கா.
ஏன் மாடு வாங்க முடியல வேற நைட்டு சந்தையாது.
கடுப்பா
அடுத்த வாரம் மாட்டேன்.
முத்துறானா என்ன?
கடுப்பா விலை கொடுத்து வாங்கி தொலைச்சிட்டேங்கம்லாம்.
எனக்கு கோயில் போயிடலாம் சாதா கோயிலுக்கு.
ஓ அதனால இல்லையா?
ஆ
கடுப்புனா கண்ணை குத்தா நீ போடுவ. நீ எப்படி ஆளு?
சின்ன ஒரு லோடு கொண்டு வந்து வித்தாச்சா?
சரி, அந்த 3 பசங்க நிற்கலாம்.
வித்தாச்சா? வளர்ப்புக்கிட்டே இல்லையா?
அது விலை எப்படி இருக்கு? மூணு விலை எப்படி?
அது புண்டை, அது
அதெல்லாம் முடியாது. அது வாங்கலாம். அந்த
ஒண்ணு வாங்கணும்னு ஆசைப்பட்டு கேட்க
தட்டல் போட்டு கட்டுங்க.
விலைக்கு வாங்க கொண்டு போறலாம். அது கொண்டு போறலாம்.
ஒண்ணு வேண்டாம், நீ தாங்கி நீ அதை விடு, அதை ஒண்ணே விடு, இப்படி போட்டு விடு போ. ஒண்ணு கணக்கு ஒரு பொடி கொஞ்ச
இல்லை இல்லை வாங்கலாம்
இந்த வேலை 28
நாள் ஆச்சு போ.
வாங்கலாம்.
கிடக்க தீர பொடியை தானே கேட்க விடு.
ஏன்னா அது பொடி, அதான் என் பொடி
28க்கு 300 ரூபா குறையும். காங்கேயங்கால கடுமையான வேலை.
இப்படி சொன்னான்.
அங்கே நல்ல பால் மாடு வந்துருக்குண்ணே.
அப்படியா?
ஒரு கருப்பு மரம்லாம் நல்ல மடுக்கட்டில் சூப்பர் மாடு வந்துருக்கு.
இப்போ கொஞ்சம் ரெண்டா தானே?
அதில் ஒரு மாடு நல்ல மாடு.
இந்த மாதிரி வடி வேணாம் வாங்கி போட்டான்.
சின்ன அந்த ஒரு பொடி
ஏ வெட்டு குத்தியா நிற்கிறாரு இல்லையா?
ம்.
ஆ ஏக்கு
பால் மரம் கருப்பு இல்லை.
அண்ணா நிற்கல. அதில்
அவன் கூட்டு வா, கூட்டு வா.
போகிறது 3 மாடு, வியாபாரி 300 பேர்.
மணி
சோமனா என்ன இன்னைக்கு ரொம்ப இல்லையா?
தீந்தா
15 15 30,000 வாங்கியிருக்கீங்க. நீங்க 32,000 ஆமா, 30,000 வாங்கியிருக்கேன். ஆமா, நம்ம 30,000 வாங்கினா தானே உங்களுக்கு இந்த விலைக்கு தர முடியும். நான் 30,000 வாங்கினாலும் தர முடியும். வண்டியோட 3000 கொடுத்து ஒரு மாதிரி வந்தா 30,000 வாங்கினாலும்
இந்த மாத்திரை பாரு.
வண்டியோட
இந்த மாடப்படு ஒரு கிலோ பரானப்பட கணக்கா கூட்டி பாரு.
இந்த மாதிரி மாற்றி மாற்றி
தலை நீ எங்களும் இது மாடு இந்த மாடை விடு.
இல்லை, அந்த அளவுக்கு இல்லை.
இப்படி பாட்டு மாடை விடு, கேரோட பாட்டு கேரை விடு.
மாடு மாடு இங்கே தானே போகுது.
கேர் அங்க போறது இங்க என்ன?
இல்ல.
நீ கேரோட பாட்டு மாடை பாட்டு.
இல்ல, வீடு நீ வீடு நீ விட்டு பிடி.
நான் விடு, நம்ம எங்க மாடு நல்லா மலையாளம் போமான்னு பாட்டு.
சொல்லு, மலையாளமா?
விடு விடு பாட்டு விடு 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 பாட்டு மாடு.
வாங்கிட்டு
நீ வந்தா கொண்டு போற விடு.
வாங்கிட்டு
அங்க மாடு இங்கிட்டு போ.
கொஞ்சம் வெளிச்சு வெளிச்சு வரட்டும்.
அங்க இவனை விட்டு போ.
அவன் சொல்றாங்க, நீ சொல்றீங்க.
ஒரு குழப்பத்துல இருக்கு.
அது
விடு சங்கரே, விடு. அவன் ஆவேசம் தீரு.
இந்த மாட்டு அது கொண்டு வந்து குறைச்சா விடு.
நீ அவனை கரெக்டா எடு. இவனை இவனை
ஒரு 50,000.
விடு விடு விடு.
தங்கராஜன பாவமியா விடுங்க.
ஏய், ரெண்டு மாடு தாரியா யார்கிட்ட
வாங்குறாங்கல்ல, வாங்கினா தந்துட மாட்டேன்.
போறது இல்லை.
அவன் போயிட்டான்.
ஏய், ஒரு 35.
கீழே மேல கேட்கஞ்ச விடுடா. சும்மா மாற்றி மாற்றி பேசாத.
இதுதான் பிடிச்சிக்க தலையெழுத்து. உங்களுக்கு தரணும்னு சொல்லியிருக்கேன்.
நீ சுத்தமான ஏரியா கொண்டு போய் குறைப்பா.
விடுடா பேச்சு.
அவன் எப்படி? அவன் எப்படி?
இதுதான் சொன்னது.
என்ன வாங்குற?
நீ இல்ல அந்த ரெண்டு
ஒரு
போட்டு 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 போட்டு.
அந்த பைசையும் சேர்த்து
விடு, ரெண்டு மாடு சும்மா இரு.
வச்சு போட்டு.
ஏய், சும்மா நில்லு.
நீ கைத்த விடு.
பேச்சு.
விட்டு விடுடா.
விட்டு கொடு.
பேச்சு.
வேண்டாம்.
சும்மா இருங்க. போ, சுத்தம் போ.
இது என்ன?
சரி, தரவு சீட்டு எல்லாம் மேல போ. தரவு சீட்டு எல்லாம் மேல.
உங்களுக்கு
அவனை கிட்ட போ, தரவு சீட்டு எல்லாம் மேல போ.
இதுதான் பிடிச்சிக்கணும், பிடிச்சிக்க இல்லை.
அதான் அப்ப அது வேற என்ன கேட்கணும்?
மாறி சேர்த்துக்கோ, பிடிச்சிக்கோ.
ஒரு கணக்கோட மாடு கேள. சும்மா
அது நிக்கணும். நான் வேங்கல வேங்கல வேங்கினா தர முடியாது.
வேண்டான்னு இதை கொண்டு போய் எத்தனை ரூபா 15 16 15 16 13 வாண்டிய கொல்லி மாடை கொடு.
35 கிலோ தாரியா? ரெண்டு மாடு தாரியா?
இல்லை, தாரதுக்கு தான் வச்சிருக்கேன். தர மாட்டேன்னு சொல்லுவேன். உங்களுக்கு என்னைக்கு தர மாட்டேன்?
இப்படி தானே எங்களை என்ன மாடு கேட்குமா?
இல்லை, உங்களுக்கு தர முடியும் வச்சிருக்கேன்.
நாங்க
தர மாட்டேன்னு சொல்லலையே.
நீ எங்க தெரியும்? அப்போ ஒரு பால் இருந்தால் கூட தெரியும். அப்போ 17 ரேட்டானு கேட்போம்.
17க்கா மேலே பழத்தில் 22,000 16 கொடுத்துருக்கேன்.
ரெண்டுக்குமா?
அது கொடுக்கணும்.
அது
ஆமாம், மாறினா அதே மாதிரி தான் எல்லாரும்.
அது 22,000 வேண்டி 16 கொடுத்தேன்.
ஆ ஆமாம்,
சாவஞ்சிட அதெல்லாம் ஏன் வார்த்தையிலே மாடு 85 கிலோ இருக்கு.
16 தான் கொடுத்தா
அதை வளப்பா கட்டி
போ போ, சுத்தமாட்டி போ. தர வச்சுட்டு சுத்தமாட்டி போ போ.
இல்லை, அதெல்லாம் வேண்டாம். இல்லைண்ணா, இல்லை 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 இல்லை, தள்ளி விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ போ போ போ. இது இப்போ தங்க மாடு.
இல்லைண்ணே, சும்மா இல்லை, வேங்கலண்ணே, அப்படி வாங்கி தர மாட்டேன்.
இதுடா இப்போ இப்படி போம்மா, போட்டு போட்டு போட்டு.
வேங்கலண்ணே, வேங்கல தர மாட்டேன். இல்லை இல்லை இல்லை, வேங்கலை வேங்கலைண்ணே, இல்லை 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 இல்லைண்ணே, அப்படி
ஆ சொல்லு கடை. ஆ கடை யாருகிட்ட கடை போ. நான் சொல்லியாச்சு போ.
5000 மாற்றியாச்சு.
சரி போ, போ சொல்லு போ.
இல்லை வேங்கலண்ணே.
விடு விடு விடு. இனி விடு.
மாடு அடிக்காங்க, போட்டுட்டு 500 1000 போட்டு வீடுங்களா.
என்ன 500 2000 மாற்றியாச்சுண்ணா.
மாடு வேங்கலைன்னா தந்துட மாட்டேன்.
முதலாளி மதிப்பில் 5000 மாற்றியாச்சு.
அது முதல்ல எவ்வளோ தினாலும் கேட்கலாம்.
என்ன இது என்ன விலையாதோ அது என்ன விலையாகுது?
ஆ, குழஞ்சி நிற்கிறோம். மாடா மாடு மாடு இல்லை, சின்ன மாடு எப்படி மாடு
குழஞ்சி நிற்க அது என்ன இப்போ ஒரு கொண்டு விட்டு போட்டு
என்ன பாத்து
குழஞ்சி நிற்க 18 17.
என் விடனா
நல்ல மாடு, அதான் சொல்லுவேன், நல்ல மாடுன்னு சொல்லுவேன்.
இல்லை இதை விடு. ஒரு காலம் அவசரப்படாத.
இல்லை இல்லை
இப்போ ஒரு ரெண்டு மாடு கொண்டு வந்து எல்லாமே நமக்கு தான் எடுக்கணும்னு நிற்காத.
இங்க பாரு, ஏன்னா மதிப்பு 2 3000 ரூபா கூட வச்சிருக்கேன்.
இல்லை
கொண்டு போற முதல்ல எடுக்கட்டு.
கை நீட்ட மொத மாடு
இல்லை இல்லை இல்லை
டேய் விடு தங்கரா விடு,
விடு, மொத மாடு
மொத மாடு விடுறா
அவன் ஒரு கை பார்க்கட்டும்.
விடு
ஏச்சி,
பேச்சு
விடு.
மொத மாடு விடு.
சின்ன ஆள் இப்போ ஒன்று ஒரு காலத்தில் வச்சு ஓ படலாட்ட
டேய் விடு, ஒரே படலையோட புண்டையா இருக்கு.
விடு பேச்சு, இதுல சம்பளம் கிட்டாதா?
என்ன போ பேச்சு போ.
இல்லை இல்லை இல்லை, சம்பளம் கிடையாது. சம்பளம் கட்டுமா? அதில் சம்பளம் அந்த மாதிரிலாம் வச்சு சும்மா வெத்து மாடு கட்டுது சம்பளம்.
படலாட்ட நான் இப்போ எனக்கு ஒரு 5000 தருவதுக்கு நீ இல்லை பைசா எடுத்து 200 ரூபா வச்சு எடுப்பா. இல்லை வேற என்ன போ போட்டு போ விடு போ. நீ மனசாட்சியா பாரு, ஒரு கணக்காடு.
இது காலமா பார்க்கும்போது 16 ரூபாய்க்கு.
நீ கண்ணை திறந்து பாரு.
இல்லை இல்லை, வாங்கலை வாங்கலை.
ஆ வாங்கல ஒரு கணக்கான விடு, வாட விடு போ.
இல்லை
விட்டானா?
விடாங்க. இன்னும் பிடிச்சானா ஒன்னால பிடிச்சானா
சரி
இல்லை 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 இல்லை, கூடலாம் விட்டுரு.
இன்னும் ஒரு ரூபாயும் கூடாது. விடு விடு. இன்னும் 5000 குறைய தெரிஞ்சு அன்னைய போறேன் ரெண்டு மாடு
சரி சரி, இல்லை, மொதல் மாதிரி தரதுக்கு தான் சொல்லுவேன்.
இங்க பாரு, நீ சம்மதிச்சாதான் கொண்டு போறது, இல்லாட்டா நம்ம கொண்டு கட்டி இழுத்து வலிச்சு கொண்டு நமக்கு நேரம் இல்லை.
அது தெரியும், அது தெரியும்.
விடு, மொத மாடு போட்டு கட்டி
இல்லை, நான் அப்படி வாங்கலைண்ணே.
அப்படியா? எப்போ பிடிச்சதியா? இதை கொண்டு காட்டுது எவரா காட்டுது.
ஏ அவன் பார்க்கட்டும், ஒரு கை பார்க்கட்டும்.
விடு எப்படி பேச்சு வர இப்படி இல்லை.
இருக்கட்டும். இல்லை இல்லை, நான் வாங்கலை வாங்கலை வாங்கலை.
பிடிச்ச மாடை விடு.
500 ரூபா கூட கொடுங்க போட்டு இழுத்தாயிரு போ.
500 1000 போட்டு பேசாதீங்க.
சரி,
500 1000 எல்லாம் பணம் இல்லை இல்லையா?
இதுல ஒரு வேளை புண்டா இருக்கு.
ஆ சரி இல்லையா இல்லைப்பா 500 ரூபா மாற்றி போ போ.
ம் ஓ ஒரு தரம் 1000
விடு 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 விடு
விடுங்க, விடுது ஆளாகி சும்மா.
சிரிச்சிட்டேன் சிரிச்சாச்சு.
விடு போட்டு விடு. சிரிச்சிட்டான், எடுத்துருக்கோம். சிரிச்சிட்டான், எடுத்துருக்கோம்.
இது கொண்டு இது கட்டி கொண்டு கட்டி வச்சு
வேங்கன்னா அப்படி மாட்டேன்.
பேச்சு விடு, அதை அங்கோட்டு விடு, இது இங்கோட்டு போட்டு சும்மா இட்டு பிடிச்சு விடு.
வாங்கி கொடுக்கணும். 30,000 கொடுத்து 31 இடம் அப்போதான்.
என்ன சொன்னாலும் நீங்க சென்னையில இருந்து 1000 ரூபா கூடுதல் போட்டு
என்னத்த இது?
ஓ இடம் வேண்டாம்.
விடு விடு விடு. நீ விடு நீ விடு நீ விடு. என்ன சென்னையில தெரியாது, அது தெரியாது. போ போடா
36 தானே?
நீ விடு போட்டு.
36.
36 வச்சா 36 தான். நாங்க வா,
5 வச்சா 36.
நான் அதை பிடிக்கணும் விட்டுருவேன்.
என்ன குறைச்சா வச்சிருக்கு? இப்படி கேட்டாதான்
அடிச்சா வரேன்.
அது இப்ப பேச்சு நம்ம தானே, அவன் அடிச்சா நம்ம ஒண்ணு வாங்க முடியும்.
அவன் தரணுமே, என்ன ஒரு மாதிரி பேசிய? விடு பேச்சு.
விடு பாத்து.
சரி விடு விடு விடு. கட்டு கட்டு 500 ரூபா மேல கொடு. போ, போ, இனி இப்படி பிடிச்சா. போட்டு, 500 ரூபா மேல. வரைக்கும் முன்ன 1000 மாடு.
இல்ல வேண்டாம். இல்ல அப்படி
வியாபாரம் 10 மாடு வாங்கி.
விடா, விடா.
இங்க பாரு, பணம் சந்தையிலே நிறைய வச்ச ஆளுதான்.
ஊர் இல்ல, சேலை இல்ல. நான் எங்க கூட வந்தா இல்ல, என்ன கூட இவன் இவன்.
புதன் சந்தை வரும்.
ஒரு பேரு நான் மாட்டு பிடிச்சிருந்தோம்னா அவன் கேளு புண்டன்னா. வாரம் வாரம் நீ வந்து நான் நெருக்கி பிடிக்க முடியாது. முதல் புண்டன் தெரியாம.
அந்த கம்பி கட்டுறா தம்பி, அந்த
கேளு கேட்டாங்க.
இதை கட்டுறா, இதை கட்டுறா. இல்ல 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 இல்ல, கேபிள் அவன் லைன் ஆடு.
ஒருத்தட்ட களி களி பாச தெரியும். களி கையில் நீ ஏமாத்தி கையில் ஏமாத்தி விடு. கையில் நீ ஏமாத்தியே கொடுப்ப. அவனுக்கு இருக்கு, அந்த கொடிகளை இருக்கு.
யாரும் என்ன எப்படி ஆகுமா? அப்படி கேட்டு வைப்போமா?
கேட்டாச்சு.
பசுவா.